ஏன்னா ம் ராம் ரியல் எஸ்டேட்லேருந்து ராமன் பேசுகிறேன்.
பதினஞ்சு.
இப்போ ஒரு ஒரு ஏக்கர் பாரத்தோட்டில் ஒரு காடு ஊரொட்டி ஒத்தி சொல்கிறாங்க, கிரையம் சொல்லலை. பாருங்கள், இப்போ வேலை பார்க்காம வச்சுருக்காங்க. இந்த சீசனில் எந்த வேலையும் செய்யலை. இடம் தார் ரோடு மேலே இருக்குது. ஏக்கர் வந்து பதினஞ்சு லட்சம் தான் ஒத்தி சொல்கிறாங்க. இங்கே ஏக்கரே ஐம்பது லட்ச ரூபா போகுது. பாருங்கள் காய் எப்படி காய் பிடிச்சிருக்குன்னு. இந்த சீசனில் மருந்து அடித்தா, ஒரு ரெண்டு மருந்து அடித்தா நல்லா காய்க்கும். பாரத்தோட்டில் வந்து இப்படி கா கிடைக்கிறது கஷ்டம். பாருங்கள் காய் ஒன்று, காயோட வெயிட்டை பாருங்கள்.
பாரத்தோடு மெயின் ரோடு.
மெயின் ரோடு ஊரொட்டி இருக்குது. கிழக்க நிலத்தோட கீழ் திசையில் ஆறு போகுது, மேல் திசையில் பஸ்ஸு போகுது.
கீழே காமிங்க அப்படியே. உட்காந்து உட்கா உட்காந்து காமிங்க.
நல்ல நிலம். பூமி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒரு கரேர் இருக்குது பூமி. அனைத்து உழவு அனைத்து வசதிகளும் இங்கே ஊரில் மருந்து தண்ணி வசதி பாருங்கள். ஒரே சீராக எவ்வளோ செடி பூரா எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாதை எல்லாம் காய் பூரா நல்ல செடி. அறநூறு செடி ஆற்று, ஆனால் அறநூறு செடி இருக்குன்னு இதில் ஆற்று பரம்போக்கு சேர்த்து ஒரு ஏக்கருக்கு மேலேயே இருக்கும் செடி.
ம் அறநூறு. ம்
பட்டா வந்து ஒரு ஏக்கர் தான் பட்டா சொத்து. நீங்கள் பதிஞ்சுக்கலாம். பதினஞ்சு லட்ச ரூபா தர்றவங்க ஏதோ கொஞ்சம் நஞ்சம் குறைச்சி வேலை பார்க்குறதுக்கு காசு போடலாம் கூட கொஞ்சம் நஞ்சம் குறைச்சி பேசி விடுவோம். கூப்பிடுங்க. பாரத்தோடு சொத்து, உடுப்பஞ்சோலை பக்கம், இடுக்கி மாவட்டம். ஒரு ஏக்கர் வேணுங்கிறவங்க கேளுங்க. ப அப்படியே ரோட்டு மேலே இந்த ரோடை காமிக்கிறேன் பாருங்கள். ஊரொட்டியே இருக்குது. ரோடு பஸ் நல்ல தார் ரோட்டு மேலே இருக்குது. வேலைக்கு ஆளு நடந்து வர்றாங்க. இந்த பாருங்க வீடுங்க, வீடுகளை பாருங்கள். இது பூரா வீடு தான், இது பூரா வீடு தான். அதை பாருங்கள், நடந்து போவாங்க. வேலைக்கு ஆள் கூப்பிட்டா நடந்தே கூப்பிட்டுக்கலாம், நடந்தே வந்துடலாம். காலையில் ஆறு மணிக்கே நிலத்துக்குள்ளே வந்துடுவாங்க. ஒரு ஏக்கர் சொத்து இந்த பாருங்க. இதுதான்
ஒரு முந்நூறு மீட்டரில் பாரத்தோடு பஸ் ஸ்டாண்டு.
பாரத்தோட ஊருக்குள்ளே இருக்குதான் இந்த சொத்து இருக்குது. சொத்து வந்து பார்த்தா தெற்கு பார்த்த பூமி, மேற்கு பார்த்தது கிடையாது. மேற்கு பார்த்தா வெயில் அடிக்கும், தெற்கு பார்த்த பூமி. இந்த பூமி பார்த்தீங்கன்னா வெயில் அடிக்காது. மதியம் பன்னெண்டு மணிக்கு மேலே வெயில் அடித்தாதான் ஏலக்காய் வந்து பாதிக்கும், பாதிக்காதது. கீழே ஆறு போகுது. இந்த இதுதான் கட்டுக்கால். இதுலேருந்து தான் அந்த போஸ்ட்லேருந்து அந்த போஸ்ட் வரைய ஒத்தி சொல்கிறாங்க. பதினஞ்சு லட்சம் கேட்குறாங்க. ஒன்று ரெண்டு குறைச்சி கொடுத்தாலும் வாங்கிக்கிறாங்க. நன்றி, வணக்கம். ஸ்ரீராம் ரியல் எஸ்டேட் ராமன் பேசுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you.